அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Eskin raj. நான் எருமாடு பகுதியில் வாகன ஓட்டுநராக இருக்கிறேன். கோட்டூர் முதல் வடுவஞ்சால் வரைக்கும் போயிட்டுருக்கிற இந்த சாலையை குறித்ததான ஒரு வீடியோ தொகுப்பு தான் இது. இந்த சாலையில் கிட்டத்தட்ட ஒரு 15 வருடத்திற்கு மேலே பயணிச்சுட்டு இருக்கிறோம். எனக்கு தெரிந்து ஒரு 1.5 வருடங்கள் மட்டும்தான் இந்த பாதை வந்து சரியாக இருந்திருக்கு. புதுப்பிக்கப்பட்டு புதிதாய் போடப்பட்ட தார் சாலை ஒரு வருடத்திற்கு உள்ளதாகவே மறுபடியும் தன்னுடைய பழைய தோற்றத்தையே புதுப்பிச்சுக்கிச்சு. இப்போது அதனுடைய நிலை வந்து ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருக்குது. நான் அந்த பகுதி மக்கள்கிட்ட கூட விசாரித்தேன். அந்த குழியில் 4 வாழை மரம் நடலாங்க, அந்த வீடியோ கூட என்கிட்ட இருக்குது. அந்த அளவுக்கு அவங்களும் மனதளவில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிற இந்த சாலை கேரளா தமிழ்நாடு வழித்தடத்தை இணைக்குது. டாக்டர் மூப்பன்ஸ் மெடிக்கல் காலேஜுக்கான ஒரு வழித்தடமாக கூட இது இருக்குது. கேரளா அரசாங்கம் ஏனோ இதை கைவிட்டுருச்சு. இந்த வீடியோ பதிவை யார் மூலமாவது அவர்கள் காதுகளுக்கு எட்டப்படுமேயானால், இந்த சாலை சீரமைக்கப்படுமேயானால், நம்மளுடைய முயற்சியும் அதற்கு கை கொடுக்கும் என்கிற நம்பிக்கையில் பதிவிடப்படுகிற இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.